நற்செய்தி ஜெப ஊழியங்களின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்பொழுதும் இந்த நாளில் நமக்கு தேவன் கொடுத்த வார்த்தை சங்கீதம் நூத்தி பதினாலுல எட்டாவது வசனம். அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கன்மலை போன்ற துன்பங்கள், கவலைகள், வேதனைகள் இருந்தாலும் நமக்கு கன்மலையாகிய இருக்கிற இயேசு கிறிஸ்து அவற்றையெல்லாம் தண்ணீர் தடாகமாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய கவலைகள் கூட நம்மை விட்டு அகலாதபடிக்கு நமது இதயத்தில் ஒரு மலையாக அப்படியே நெஞ்சில் அமர்ந்து கொண்டு அதை விட்டு நாம் விலகாதபடிக்கு நம்மை அதில் இருத்தி கொண்டு நம்மை மதிமயங்க வைக்கிறது. சில நேரங்களில் கூட நாம் மிகவும் சோர்ந்து போகிறோம். அந்த கவலையை விட்டு வெளியில் வர பிரயாசைப்பட்டு முடியாதபடிக்கு சோர்ந்து போகிறோம். அப்படிப்பட்ட கன்மலையாகிய கவலைகளிலிருந்து அதை அப்படியே தண்ணீர் நீரூற்றாக கரைந்து போகும்படியாய் செய்யக்கூடிய தேவன்தான் நம் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்ல, கற்பாறையை நீரூற்றாக மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த நேரத்துல கற்பாறை என்று சொல்லும் பொழுது இதயத்தில் உள்ள கனம், வலி, சொல்ல முடியாத துயரங்கள் இதெல்லாம் கற்பாறையாக நம்ம இதயத்தில் இருந்து நம்மை கடினமான பாதைக்குள் வழி நடத்துகிறது. கர்த்தர் நம்மை அன்பான பாதைக்குள் அப்பா மிகவும் அப்பா விசாலமான கனி உள்ள பாதையில் வ- நாம் வாழும்படியாய் சொல்லிக் கொடுத்தாலும் கற்பாறையை போன்ற கவலைகள் நம்ம இதயத்தை கடினப்படுத்தி விடுகிறது. அப்படிப்பட்ட கடினமான இதயத்தையும் அப்பா நீரூற்றாக மாற்றுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்முடைய இதயம் வலி வேதனைகளை அவர் அறிந்தவர். சிலுவையில் அத்தனை பாடுகளை பட்டு நமக்காக நம்முடைய பாவத்திற்காக அத்தனை சித்திரவதைகளையும் அவர் அனுபவித்தவர். நம்முடைய வேதனைகள் அவருக்கு நன்றாக தெரியும். அதனாலதான் மலை போன்ற துயரமெல்லாம் பனி போல நீங்கி போகும் என்று அவர் நாமத்தை குறித்து சொல்லப்படுகிறது. தமக்கு சித்தமான யாவையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்ய நினைப்பது ஒன்றுமே தடைபடாது. தோல்வி போல தெரிகிற எல்லா காரியங்களும் நமக்கு வெற்றியாக அமைவதற்கு அவர் ஒரு நேரத்தை குறித்து வைத்து நமக்காக நாம் அவருடைய பாதத்தில் வந்து செபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாய் காத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சுபாவங்கள் கூட அப்படிப்பட்டதாய் இருக்கிறது, கடினமானதாக கற்பாறைகளாக இருக்கிறது. இந்த வசனம் என்ற அந்த ஒரு இன்பமான ஒரு தேர் ஊற்று, நீர் ஊற்று நம்முடைய இதயத்தை கரைய பண்ணுகிறதா இருக்கிறது. அதனாலேதான் இந்த வசனம் எப்படியாய் கூட நமக்கு தேற்றுகிறதா இருக்கிறது. கன்மலையை ஆண்டவர் தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறைகளை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறவராயிருக்கிறார். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஏசப்பா எங்களுடைய எல்லா கவலைகளும் மலை போன்ற கவலைகளாய் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தண்ணீரைப் போல கரைய பண்ணுகிற தேவனே, இந்த நேரத்தில் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. எங்கள் கவலைகளெல்லாம் கண்ணீர்களை எல்லாம் மாற்றுகிறவர், கற்பாறைகளை நீரூற்றாக மாற்றுகிறவர். இந்த நேரத்தில் எங்களை அப்பா நினைத்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் இதயத்தின் வலிகளை அறிந்த தேவனே, இந்த நாளில் எங்களுக்கு உம் நீர் மாத்திரமே ஆறுதலின் நாயகனாய் இருந்து எங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறீர். நீர் அப்படி செய்யப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.